தென்சென்னை வாக்காளர் பெருமக்களை கேட்டுக்கொள்வது, இவ்வளவு ஒரு அழகான ஒரு வேட்பாளரை உங்கள் பிரதிநிதியாக அனுப்ப தவறிவிடாதீர்கள். நான் அழகு என்று சொல்வது அவர் தோற்றத்தை நான் சொல்லவில்லை. அவருடைய அழகு தமிழ், அவர் தலைவரிடமும் தளபதியிடமும் கொண்டிருக்கிற அந்த அன்பு பாசம், மக்களுக்கு அவர் சேவை செய்ய வேண்டும் என்ற அந்த கொள்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு கொண்ட கொள்கை பிடிப்பை நான் அழகு என்று சொல்கிறேன்.
திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அழகானவர், அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினின் மகன் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்துள்ளார். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் நிறுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இன்றில் இருந்து தமிழச்சி தங்கபாண்டியன் பிரச்சாரம் செய்து வருகிறார். தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு வாக்கு கேட்டு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினின் மகன் நடிகர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். தென்சென்னை பகுதியில் நடிகர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். உதயநிதி ஸ்டாலின் தனது பிரச்சாரத்தில் திமுகவில் வாரிசு அரசியல் என்பதற்காக மட்டுமே யாருக்கும் தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. திமுகவில் அனைவருக்கும் தகுதி அடிப்படையில்தான் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. உழைப்பு மற்றும் கட்சி பணியை மனதில் வைத்தே வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. என்னை வாரிசு என கூறி விமர்சனம் செய்கிறார்கள். வாரிசு என்பதற்காக எனக்கு பதவி கொடுக்க மாட்டார்கள். என் பெயரில் விருப்ப மனு கொடுக்கப்பட்டது உண்மைதான். ஆனால் அதற்காக என்னை நேர்காணலுக்கு அழைக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. தொண்டர்களின் எழுச்சியை பார்க்கும்போதே தமிழச்சியின் வெற்றி உறுதியாகி இருக்கிறது. அழகான வேட்பாளர்களை வெற்றி பெற வையுங்கள். அழகான வேட்பாளரை பிரதிநிதியாக அனுப்பாமல் இருந்து விடாதீர்கள். அழகு என்பது தமிழ் மீது அவர் கொண்ட பற்றை சொல்கிறேன். அவரின் பாசத்தை, மொழியை, அரசியல் அறிவை அழகு என குறிப்பிடுகிறேன். அவரை மக்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டார். உதயநிதி ஸ்டாலினின் இந்த பேச்சால் தமிழச்சி தங்கபாண்டியன் வெட்கத்தில் நெளிந்தார். இதனையடுத்து தொண்டர்கள் கரகோஷம் எழுப்பினர்.